இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல். முருகன் சத்தியமங்கலத்தில் பிரச்சாரம் செய்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
மக்களுடைய பேராதரவு, பொதுமக்களுடைய அன்போடு எங்கள் பிரச்சாரத்திற்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ராஜா ஊழல் ராஜா, இந்த ராஜாவினுடைய ஆணவ பேச்சு, இந்த ராஜாவினுடைய அதிகார திமிர் பேச்செல்லாம் மக்கள் அவர் மேலே ஒரு பெரிய கொடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சத்தியமங்கலம் ஆற்றுப்பாலத்தை பதினேழு கோடி ரூபாய் செலவில் போட்டது மத்திய அரசாங்கம். ஆனால் அதுக்கு போய் ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணார். அதே போல் இங்கே அமிர்த் பாரத் திட்டத்தில் நாம் நம்மளுடைய இந்த நகராட்சி பகுதி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு இங்கே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் காவல் நிலையத்துக்கு அருகில் நம்மளுடைய பிரைமரி ஹெல்த் சென்டரானது இங்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது மத்திய அரசாங்கத்தின் நிதியில். இப்படி மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், திட்டத்தினுடைய பயனாளிகள் இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் மோடிஜி ஐயா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்பதை உங்களுக்கு தெரிவித்துக்
மக்கள் நீலகிரி தொகுதியில் வந்து மக்கள் வரவேற்பு எப்படி இருக்குங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு?
அதான் இப்போ சொன்னேன்னா,
ஏன்னா ஏற்கனவே மாஸ்டர் மாதன் சொல்லி ஒரு எம்பி இருந்திருக்காரு, அப்போ கூட்டணியில் ஜெயிச்சிருக்கு. இப்போ தனியாக மேக்சிமம் வந்து பாரதிய ஜனதானுடைய தலைமையில் நிற்கிறீங்க, இப்போ வரவேற்பு எப்படி இருக்கு?
ஆனால் மாஸ் மாஸ்டர் மாதன் ஐயா அவர்கள் வாஜ்பாய்ஜி ஆட்சியில் சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுத்தவர்கள். அவருக்கு பிறகு இன்னைக்கு வரலும் ஊட்டி யாரும் டெவலப் பண்ணல. அவர் வந்து தான் தேசிய ஊட்டியிலிருந்து கூடலூர் வரலும் தேசிய நெடுஞ்சாலையாக ஆக்கினார். அதுக்கு பிறகு வந்தவர்களும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவர்களும் சரி, ஊட்டியை பற்றி எந்த கவலையும் கிடையாது. இங்கே கூட சென்ட் ஃபேக்டரி வேணும் என்பது மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. நான் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அமுல் நிறுவனத்தோடு ஒரு கொலாபரேஷனில் இங்கே வந்து சென்ட் நிறுவனம் நாம் கொண்டு வரப்படும், அல்லது பதாஞ்சலி நிறுவனத்தினுடைய கொலாபரேஷனோடு இங்கே ஒரு சென்ட் நிறுவனம் கொண்டு வரப்படும் என்று உறுதி எடுத்திருக்கிறேன். அதே போல் பவானி சாகர், பவானி அணையை சுத்தப்படுத்துவதுதான் எங்களுடைய முதல் நோக்கமாக. எப்படி சபர்மதி ஆற்றை நம்முடைய பிரதமர் அவர்கள் சுத்தப்படுத்தினார்கள், அதே போல் கங்கையை சுத்தப்படுத்தி இருக்கிறோம். அதுபோல் நாம் பவானியை சுத்தப்படுத்துவோம் என்ற, ஏன்னா ஸ்டாலின் மாதிரி நாம் வந்து கூவத்தை நான் சுத்தப்படுத்துறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கு கூவம் கூவமாகவே தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் சொல்லுவதை செய்பவர்கள் ஸ்டாலின் மாதிரி சொல்லிட்டு மறந்து போபவர்கள் அல்ல. நாம் நாம் பவானி ஆற்றை சுத்தப்படுத்தி விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், இந்த பகுதி மக்களுடைய குடிநீர் வாழ்வாதாரத்துக்கான அந்த பவானி ஆற்றை சுத்தப்படுத்தியே தீர்வோம் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன்.
திம்பம் மலைப்பாதையில் வந்துங்க இரவு நேர வாகன போக்குவரத்து தடை வச்சதுனால கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த பகுதியில் வந்து லாரி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அது ஏதாவது மாற்று ஏற்பாடு, அதாவது மேம்பாலங்கள் போல அமைச்சு ஏதாவது வந்து இரு மாநில திணைக்கள்
இல்லை, நிச்சயமாக நாம் ஏற்கனவே நார்த் ஈஸ்ட்ல எல்லாம் இது செய்திருக்கிறோம். வடகிழக்கு மாநிலங்களில், இமாச்சல் பிரதேசம்லாம் இன்றைக்கு பெரிய அளவில் சர்வதேச அளவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஹைவேக்கள், எலிவேட்டட் ஹைவேக்கள், விமா அதாவது விலங்குகளை தொடர் துன்புறுத்தாமல் எலிவேட்டர் ஹைவே எல்லாம் போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஹைவேக்கெல்லாம் நாம் இங்கே கொண்டு வரப்படும். ஊட்டியை சர்வதேச இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் ஹப்பாக்க மாற்றுவோம் என்ற வாக்குறுதியும் நாம் சொல்லியிருக்கிறோம்.
போதைப் பொருள் கடத்தல் வழக்குல வந்து அமீர்
இன்னும் போதைப் பொருள் கடத்தல் வழக்கு இன்னும் யார் யார் வீட்டு கதவை தட்டும்னு நமக்கு தெரியல. திமுக திமுகவுடைய நிர்வாகியாக இருந்து இன்றைக்கு அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே திமுகவிலிருந்து அவர்களை நீக்கியிருக்கிறார்கள். அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கைது செய்யப்பட்டவுடன் நீக்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அமீருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அமீர் இடத்துல விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அமீரினுடைய முழு விசாரணைக்கு பிறகு இது யார் யார் வீட்டு வசதியில் கட்டும், அல்லது கோபாலபுரத்தின் வீட்டு வசதியில் கட்டுமா, அல்லது யார் யார் முக்கியமான நபர்கள் அல்லது தலைமைச் செயலகத்தில் இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள் என்னுடைய கதவை தட்டுமா என்பதெல்லாம் நாம் விசாரணையில் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
சார், உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்போ புதுசாக ஒரு பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. இருபத்தொம்பது பைசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பிரச்சாரம், இருபத்தொம்பது பைசா அந்த ஜிஎஸ்டி சம்பந்தமா, அதை பற்றி உங்க கருத்து சார்?
இன்றைக்கு தொழில்துறையினர் ஜிஎஸ்டியை வரவேற்கிறார்கள். இங்கிருந்த தொழில்துறையினர் நம்ம பல பேரை சந்திச்சிருக்கிறோம். நாங்கள் கேட்காமையே இன்னைக்கு ரீஃபண்ட் வருகிறது. அப்பேற்பட்ட வியாபாரிகளாகட்டும் அத்தனை பேரும் ஜிஎஸ்டி வரவேற்கிறார்கள். ஆகையால் ஒரு நல்ல ஜிஎஸ்டி திட்டம் இதை வந்து மக்கள் வரவேற்கிறார்கள். ஆனால் ஸ்டாலினுக்கு ஆகட்டும், உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், எது எடுத்தாலும் அரசியல் செய்வது தான் வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அரசியலெல்லாம் இந்த தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை அவர்களுக்கு புகட்டுவார்கள்.